ஓம் அமிர்தேஸ்வரி நமஹ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் KIRUTHIKA PRABAKARAN. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எல்லாரும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா, நிம்மதியா, ஆரோக்கியமா, செல்வ செழிப்பான அமிர்த புன்னகையோட வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு நம்புறேன். ஸோ இன்னைக்கு உங்க எல்லாருக்கும் அட்வான்ஸ் லெவல் Ho'oponopono மெடிடேஷனை தான் நான் சொல்லித்தர போறேன். ஓகே, ஸோ இப்போ இதில் என்ன பண்ண போறோம்? இப்போ நார்மலாகவே நம்ம Ho'oponopono எப்படி பண்ணுவோம்? I am sorry, please forgive me, I thank you, I love you, கரெக்டா? ஸோ இது ஜென்ரலாக நம்ம சொல்லுவோம். நமக்கு ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும், இல்லை ஏதாவது பிரச்சனை சால்வ் ஆகணும் அப்படின்னா அந்த விஷயத்தை நினைச்சு I am sorry, please forgive me, I thank you, I love யூன்னு சொல்றோம் இல்லையா? அட்வான்ஸ் லெவல்ன்றது என்ன தெரியுமா? உணர்வு பூர்வமா சொல்றது, அவ்வளவுதான். உணர்வு பூர்வமா அதை புரிஞ்சு புரிஞ்சு நீங்க சொல்றதுக்கு பேர் தான் அட்வான்ஸ் லெவல். ஓகே, இப்ப நார்மலாவே பாருங்க, உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்குது, அது உங்களுக்கு பிரச்சனையா இருக்கலாம், இல்ல நீங்க ஏதாவது ஒரு விஷயத்த மாத்தணும்னு நினைக்கலாம். அந்த சூழ்நிலையில யாரு மேலையாவது தப்பு இருந்துட்டு போட்டோம், பட் நீங்க முதல்ல நீங்க என்ன மிஸ்டேக் பண்ணீங்கன்றதை ரியலைஸ் பண்ணணுமா. இப்போ ஒரு சூழ்நிலையை நீங்க மாத்தணும், வீட்டுல ஒரே ப்ராப்ளமா இருக்கு அப்படின்னா அந்த சூழ்நிலையை நீங்க மாத்தணும் அப்படின்னா இன்னொருத்தவங்க மேல நீங்க குத்தம் கண்டுபிடிக்க கூடாது. உங்க மேல என்ன குற்றம் இருக்கு அப்படின்றத முதல்ல நீங்களே அனலைஸ் பண்ணுமா. நான் என்ன தப்பு பண்ணேன், இந்த சூழ்நிலை இப்படி வந்து நிக்கிறதுக்கு என் சைட்ல நான் என்ன மிஸ்டேக் பண்ணேன்ட்டு நம்ம சைட்ல முதல்ல யோசிச்சு அதை ரியலைஸ் பண்ணணுமா. அப்ப Ho'oponoponoல முதல்ல எடுத்தோடனே பாருங்க, I am sorry தான் வரும். நான் என்ன மிஸ்டேக் பண்ணேன், I am sorry, okay, நான் பண்ண தவறுக்கு நான் இப்ப மன்னிப்பு கேட்கிறேன். ஆமா, மன்னிப்புன்றது ரியலைஸ் பண்றதுனால தானே மன்னிப்பு கேட்கிறோம். I am சாரின்ற வார்த்தைக்கான அர்த்தம் என்ன? நான் பண்ண தப்ப நான் ரியலைஸ் பண்ணிட்டேன், ஓகே, நான் பண்ணது தப்பு அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன், சோ I am sorry. அப்ப எடுத்தோடனே I am sorry இல்லையா? நார்மலாவே பாருங்க, குருமார்கள், இப்ப என்னுடைய குரு ஸ்ரீமத் அமிர்தானந்தமய தேவி, நாங்க போய் ஏதாவது ஒரு விஷயம் கம்ப்ளைண்ட் பண்றோம், அம்மா என் ஃபேமிலியில ஒரே பிரச்சனைமா, என் ஹஸ்பண்ட் ஏதாவது திட்டிக்கிட்டே இருக்காருமா அப்படின்னு நான் போய் சொல்றேன் அப்படின்னா முதல்ல எடுத்தோடனே என்ன கேட்பாங்க அப்படின்னா, நீ என்ன மிஸ்டேக் பண்ண, அதை ரியலைஸ் பண்ணியா, இதை தான் கேட்பாங்க. எனக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்குமே இதை தான் கேட்பாங்க. இதே மாதிரி நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், ஆசிரமத்துல ரெண்டு பொண்ணுங்க பயங்கரமா சண்டை போட்டுக்குச்சு. இந்த பொண்ணுங்க சேர்ந்து, ஓ என் பேசினாலே சண்டை வந்துருது, ஓகே, சண்டை போட்டுக்குச்சு. அதுல ஒரு பயங்கரமா சண்டை வந்துருச்சு போல் இருக்கு. அதுல ஒரு பொண்ணு என்ன பண்ணிடுச்சுன்னா நேரா அம்மா கிட்ட போயிருச்சு கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு. சின்ன பசங்க தான் வச்சுக்கோங்களேன், ரொம்ப சின்ன பசங்க, ஓரளவுக்கு டீனேஜ் மாதிரி. நேரா அம்மா கிட்ட போயிடுச்சு. அம்மா கிட்ட போன உடனே அந்த பொண்ணு முடியை பிடிச்சி இழுத்துருச்சு போல் இருக்கு. நேரா அம்மா கிட்ட போயிட்டு, அம்மா இங்க பாருமா, என் முடியை பிடிச்சி எப்படி இழுத்து என்கிட்ட சண்டை போட்டிருக்கா பாருமா அப்படின்னு கண்ணெல்லாம் கலங்கி அப்படி போய் கேக்குது. அதுக்கு அம்மா பார்த்தோன்னே, நீ என்ன தப்பு பண்ண, உன் முடியில கை வச்சு இழுக்கிற அளவுக்கு நீ அவளை என்ன பண்ணன்னு சொல்லுன்னா முதல் கேள்வியை கேட்டாங்க.
எடுத்துன்னு ஐயோ சே சல்லம் வாடி தங்கணும் ஓ வா வா அப்படிலாம் சொல்லல. உன் முடியில கை வச்சு உன்னை இழுக்கிற அளவுக்கு நீ என்ன பண்ண? இந்த கேள்விதான் அம்மா எல்லாருக்குமே கேட்பாங்க. அதனால நான் கம்ப்ளைண்ட் சொல்றதே கிடையாது. நமக்கு ஏன்டா வம்பு, நான் என்ன போய் சொன்னாலும் நீ முதல்ல மிஸ்டேக் என்கிட்ட என்ன இருக்குன்னு தான் கேட்பேன். நீ என்ன பண்ணதுனால இந்த சூழ்நிலை உருவாச்சுன்னு அம்மா கேட்பாங்க. அப்போ முதல்ல நம்ம மிஸ்டேக் என்னன்றதை ரியலைஸ் பண்றதுக்கு பேர் தான் I am சாரின்ற வார்த்தை Ho'oponopono இல்ல முதல்ல வருதுன்னு சொல்ல வரேன். நம்ம பண்ண மிஸ்டேக்கை முதல்ல ரியலைஸ் பண்ணி நம்ம முதல்ல சாரி கேட்கணும். I am sorry, please forgive me, என்ன மன்னிச்சிருங்க, I thank you, I love you. So இதை உணர்ந்து கேட்க போறோம். இப்போ நம்ம ஒவ்வொரு விஷயத்துக்கா எப்படிலாம் உணர்ந்து கேட்கலாம் அப்படின்றத இப்போ நான் உங்களுக்கு கிளியரா சொல்றேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ முதல் முதல் நம்ம இதை ஸ்டார்ட் பண்றோம் இல்லையா? முதல்ல இறைவனுக்காக Ho'oponopono சொல்லி ஆரம்பிக்கலாம். நான் எப்படி சொல்லுவேன்றதை நான் சொல்லி காட்டுறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி வருது நீங்க சொல்லலாம். இப்ப என் லைஃபை பொறுத்து, நான் பண்ண தவறுகளை பொறுத்து, ஜென்ரலா நம்ம எல்லாருக்கும் சேர்த்து பொதுவான ஒரு விஷயம் சொல்றேன், கேளுங்களேன். இறைவா, உங்களுக்காக இப்ப நான் Ho'oponopono சொல்ல போறேன். இறைவா, I am sorry, I am sorry, I am sorry, I am sorry, I am sorry. நீங்க எங்களை படைக்கும் போது உங்களுடைய சக்திகளை, உங்களுடைய ஞானத்தை, உங்களுடைய உணர்வுகளெல்லாம் கொடுத்து தான் படைச்சிருக்கீங்க. ஆனா இங்க என் இஷ்டத்துக்கு நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன்ல, அதற்காக I am sorry, I am sorry, I am sorry. நீங்க என்ன படைச்சதுல இருந்து இன்ன வரைக்கும் என் மேல மிகுந்த அன்போட இருக்கீங்க. ஆனா நீங்க யாருன்னே தெரியாத அளவுக்கு நான் பூமியில ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கேன் பாருங்க, அதற்காக I am sorry, I am sorry, I am sorry. இறைவா, நீங்க எப்பவுமே என்கிட்ட எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத அன்பை காட்டிக்கிட்டே இருக்கீங்க, எனக்கு நிறைய விஷயங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. ஆனா நான் கடவுள் அப்படின்னாலே வெறும் பிரார்த்தனை செய்யறதுக்கு மட்டுமே உங்களை வச்சிருக்கேன் பாருங்க. கோயிலை பார்த்தாலே அப்பா நான் எப்படியாவது பாஸ் ஆயிடணும், எனக்கு எப்படியாவது இந்த வேலை கிடைச்சிடணும், நான் நல்லா இருக்கணும், எனக்கு நான் செல்வ செழிப்பா இருக்கணும். அதாவது நான் உங்களை பார்த்தாலே உங்ககிட்ட ஏதாவது கேட்டுக்கிட்டே இருக்கேன். உங்களுக்கு தர வேண்டிய அன்பை நான் கொடுக்கவே இல்லை. ஆனா நீங்க மட்டும் எனக்கு அன்பை தரீங்க, நான் உங்களுக்கு ரிட்டன் அன்பை கொடுக்கவே இல்லை. திரும்ப உங்களை பார்த்தாலே எனக்கு இது செஞ்சிருங்க அதை செஞ்சிருங்க நான் திரும்ப கேட்டுக்கிட்டு தானே இருக்கேன். அதற்காக I am sorry, I am sorry, I am sorry, please forgive me. என் மேல இருக்கிற நம்பிக்கையில நீங்க பூமிக்கு அனுப்புனீங்க, பட் பூமியில வந்து நான் என்னென்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், நீங்க எதிர்பார்த்தது எதுவுமே செய்யலன்றது மட்டும் எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சு. அதற்காக I am sorry. நான் ரொம்ப சுயநலமா இருக்கேன், அதற்காக I am sorry. நீங்களும் ஒவ்வொரு நிமிஷமா இந்த டைம்ல நான் நல்லா வாழ்ந்துட மாட்டேனா, இந்த டைம்ல என்ன சரி பண்ணிக்க மாட்டேன்னு எதிர்பார்த்துட்டே இருக்கீங்க. ஆனா உங்க எதிர்பார்ப்பை நான் திருப்தி படுத்துறேனான்னு கூட எனக்கு தெரியல. உங்க எதிர்பார்ப்பு என் மூலமா நடக்காம இருக்கிறதுக்காக I am sorry, I'm sorry, I'm sorry, please forgive me. இறைவன் என்னை மன்னிச்சிருங்க.
நீங்க நினைச்சதை எதுவுமே நான் பண்ணாம இந்த பூமியில வாழ்ந்துகிட்டு இருக்கேன்றதை மட்டும் என்னால புரிஞ்சுக்க முடியுது. அதற்காக I'm sorry. நான் உண்மையாவே மன்றாடி உங்களுடைய பாதம் தொட்டு நான் மன்னிப்பு கேட்கிறேன். இறைவா, நீங்க ஆசைப்பட்டதை நான் செய்யாம இருக்கேன் இல்லையா, அதற்காக I'm sorry. நான் செஞ்சிருக்கேனான்னு தெரியல, அப்படி செஞ்சிருந்தாலும் அது நிச்சயமா பத்தாதுன்றதை நான் இப்ப ரியலைஸ் பண்றேன். நிறைய விஷயங்கள் நான் பண்ணணும். நீங்களாவே நான் மாறணும் அப்படின்னா நான் எவ்வளவு நல்லவளா இருக்கணும். பட் எனக்கே தெரியுது நான் அவ்வளவு நல்லவ இல்லைன்றதை என்னால ரியலைஸ் பண்ண முடியுது. அவ்வளவு நல்லவளா நம்ம அப்படின்னு கேள்வி கேட்டா எனக்கே வந்துட்டு ஒரு கொஸ்டின் மார்க் தான் வருது. சோ இந்த மாதிரி நான் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கேன்ல, அதற்காக I'm sorry இறைவா. நீங்க ஆசைப்பட்டது எதுவுமே நான் வந்து நடத்தாம இருக்கேன், உங்களுடைய எதிர்பார்ப்பை நான் இன்னும் பூர்த்தி செய்யாம இருக்கேன், அதற்காக I'm sorry, I'm sorry, I'm sorry, please forgive me, but I thank you இறைவா. நான் இப்படி இருந்தும் ஸ்டில் நீங்க என் கூட இருக்கீங்களே, அதற்காக I thank you. நான் உங்க மேல அன்பை காட்டணும் இல்லையோ, ஆனா உங்களுடைய அன்பை எனக்கு வாரி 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 வழங்குறீங்கல்ல, அதற்காக I thank you. நீங்க எதுவுமே செய்யல நான் நினைச்சுக்கிட்டு இருந்த டைம்ல தான் எனக்கு ஒரு விஷயம் ரியலைஸ் ஆச்சு. எனக்கு இந்த உடம்பு கொடுத்தது நீங்க தான், மூச்சு காத்து கொடுத்தது நீங்க தான், இருக்க இடம் கொடுத்தது நீங்க தான், உடுக்க உடை எனக்கு பெத்தவங்க கொடுத்தது நீங்க தான், அம்மா அப்பாவா எனக்கு கொடுத்துருக்கீங்களா அதுவும் நீங்க தான். சோ என் வாழ்க்கையே இன்னைக்கு நான் நடத்திக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா நீங்க கொடுத்ததுனால தானே இந்த வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்கேன், சந்தோஷமா நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். அதற்காக I thank you, I thank you, I thank you. நான் உங்களை கண்டுக்கலனாலும் எந்நேரமும் நீங்க என்ன கவனிச்சுக்கிட்டே இருக்கீங்க, அதற்காக I thank you. Sometimes உங்களை மறந்துடுறேன். என்னைக்கோ ஒரு நாள் நான் பக்தி செஞ்சேன், உங்க கூட இருந்தேன். ஆனா இந்த உலக வாழ்க்கையில அப்பப்ப நான் உங்களை மறந்துட்டு என் வாழ்க்கையில மட்டும் நான் கவனம் செலுத்திட்டு இருந்தாலும் நீங்க என்ன மறக்காம 24/7 எனக்காக என்ன கவனிச்சுக்கிட்டே கண்காணிச்சுக்கிட்டே இருக்கீங்க இல்லையா, அதற்காக I thank you, I thank you, I thank you. நான் கேட்காத நல்ல விஷயங்கள் கூட நீங்க எனக்கு கொடுத்துருக்கீங்க. நிறைய விஷயங்கள் நான் கேட்டதே கிடையாது, ஆனா நீங்க எனக்கு கொடுத்துருக்கீங்க, அதற்காக I thank you, I thank you, I thank you. நான் thank you சொல்லணும்னா நிறைய சொல்லிட்டே இருக்கணும் இறைவா. என் வாழ்க்கையில எனக்கு கிடைச்ச எல்லா விஷயத்துக்குமே நான் உங்களுக்கு மனசார நன்றி சொல்றேன். I thank you, I thank you, I thank you. I love you இறைவா. எனக்கு உண்மையாவே உங்களை ரொம்ப பிடிக்கும், உண்மையாவே ரொம்ப பிடிக்கும். எனக்கு உங்களை பிடிக்குது அப்படின்னா அந்த விஷயத்தை, அந்த குணத்தை கொடுத்ததே நீங்க தான். ஸோ அதற்காக I thank you, I love you இறைவா. உங்களுடைய குணம் எனக்கு பிடிக்கும், உங்களுடைய கேரக்டர் எனக்கு பிடிக்கும். இந்த உலகத்திலேயே நல்லவங்க யாருன்னு கேட்டாங்கன்னா என் கடவுள் மட்டும்தான். I love you. நீங்க எனக்கு கிண்டல் பண்ணதே இல்லை, அதனால I love you. நீங்க எனக்கு கலாச்சதே கிடையாது, அதனால I love you. நான் எந்த குறை உங்ககிட்ட வந்து சொன்னாலும் அதை நீங்க அப்படியே அக்செப்ட் பண்ணி எனக்கு ஆறுதல் தான் கொடுத்துருக்கீங்க, அதனால I love you. எனக்கு வெளியே கிடைக்காத அன்பு ஆறுதல் நீங்க எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க, அதனால I love you. எப்பவுமே நீங்க என் கூட இருக்கிறீங்கன்றதுக்காக நிறைய சைன் காட்டிக்கிட்டே இருக்கீங்க. I love you, I love you, I love you. ஏன்னா இந்த அன்பு எனக்கு இத்தனை நாள் நான் தேடிக்கிட்டு இருந்த சில அன்பு, வெளியே கிடைக்காத ஒரு அன்பு எனக்கு கிடைக்குது அப்படின்னா அதுக்கு நீங்க தான் காரணம். I love you, I love you, I love you, I love you, I love you. I am sorry, please forgive me, I thank you, I love you இறைவா.
ஸோ பாருங்க, இப்படிதான் நம்ம Ho'oponopono சொல்லணும். இதான் அட்வான்ஸ் லெவல், அதாவது உணர்ந்து சொல்லணும். இப்போ எனக்கு பிடிச்ச மாதிரி நான் சொல்லிட்டேன், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க சொல்லலாம். ஓகே, ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்குமே இப்போ நீங்க வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்க சொல்லலாம். இப்போ எக்ஸாம்பிள் வந்து இன்னொரு ஒரு விஷயம் சிம்பிளா சொல்லிடுறேன். இப்போ உங்களுக்கு நிறைய நெகட்டிவ் தாட்ஸ் வருது இல்லையா, அந்த தாட்ஸ்க்கு கூட நீங்க Ho'oponopono சொல்லலாம். எப்படி சொல்லணும் அப்படின்னா, முதல்ல வந்து என்னுடைய தவறான எண்ணங்களுக்கு I'm sorry, I'm sorry, I'm sorry. ஒரு நாளைக்கு எத்தனையோ எண்ணங்கள் வருது, ஆனா அதுல இருக்கிற தேவையில்லாத எண்ணத்துக்கு மட்டும் நான் கவனம் செலுத்துறல, அதற்காக I'm sorry. நல்ல எண்ணத்தை நான் தவற விடுறல, அதற்காக I'm sorry. எண்ணங்கள் வரும்போதே ஒரே ஒரு தடவை ஸ்டாப், எதுக்கு நீ வர அப்படின்னு அதை கேட்டுட்டு என் வேலையை நான் கவனம் செலுத்தி இருக்கலாம். பட் அதை பண்ணாம அந்த எண்ணத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறது என்னுடைய மிஸ்டேக் தான் இல்லையா, அதற்காக I'm sorry. அதாவது இன்னொருத்தவங்களுடைய எண்ணம் மட்டும் என்னை தாக்கியிருக்காது, என்னுடைய எண்ணம் கூட மத்தவங்களை தாக்கும். ஸோ என்னுடைய எண்ணத்தை கூட நான் சம்டைம்ஸ் வந்து ஒரு நெகட்டிவான வைப்ரேஷன் என்னை சுத்தி இருக்கிறவங்களுக்கு நான் எப்பயாவது கொடுத்துருக்கலாம். என்னுடைய எண்ணத்தின் மூலமா இன்னொருத்தவங்க பாதிக்க கூட பட்டிருக்கலாம். அதற்காக I'm sorry, I'm sorry, I'm sorry, please forgive me, but I thank you. என்னுடைய எண்ணத்தினாலதான் இன்னைக்கு நான் இந்த நிலைமையில இருக்கேன். என்னுடைய எண்ணம் நல்லா இருந்ததுனாலதான் என் வாழ்க்கையில நான் ஒரு உயர் நிலையை படைஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்பெல்லாம் எனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு, என்னுடைய நல்ல எண்ணங்களுக்கு மட்டும் நான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுன்றது. ஸோ அதனாலேயே எனக்கு நல்ல எண்ணங்கள் இப்ப நிறைய பெருகிக்கிட்டே இருக்கு. ஸோ அதற்காக I thank you. என்னுடைய எண்ணங்கள் மூலமா என் வாழ்க்கையில அடுத்த நிலையை நான் அடைஞ்சுக்கிட்டே இருக்கேன். அதனால I thank you. என்னுடைய எண்ணம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, I thank you. என்னுடைய எண்ணம் என்ன மட்டும் இல்லாம மத்தவங்களையும் வாழ வைக்குது, அதற்காக I thank you. I love you, I love you, I love you. என்னுடைய எண்ணங்கள் இப்ப எல்லாமே சேவை மனப்பான்மையோட கருணை உள்ளத்தோட இருக்கிறது என்னால் நல்லபடியா புரிஞ்சுக்க முடியுது. I love you. முதல்ல என்னுடைய எண்ணம் வந்து செல்ஃபிஷா மட்டும் தான் திங்க் பண்ணும். பட் இப்ப என்னுடைய எண்ணம் வந்து 4 பேருக்கு நல்லது செய்யணும்னு திங்க் பண்ணுது. ஸோ அதனால என்னுடைய எண்ணத்தை நான் நேசிக்கின்றேன். I love you, I love you, I love you. I'm sorry, please forgive me, I thank you, I love you. புரியுதா? உங்க எண்ணத்துக்கே இப்படி நீங்க சொல்லிட்டீங்க பாருங்க, விதவிதமா சொல்லிட்டீங்க பாருங்க. சோ இந்த மாதிரி தான் Ho'oponopono பண்ணணும். உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்கு, இப்போ உங்களுக்கு ஒரு வேலை பிடிக்கல, அந்த வேலைக்கு நம்ம சொல்லலாம். முதல்ல I'm sorry, I'm sorry, I'm sorry. எனக்கு இருக்கிற வேலையை நான் குறை சொல்றல, அதற்காக I'm sorry. என்னை சுத்தி இருக்கிறவங்களும் வேலைக்காக தான் வந்திருக்காங்க, நான் வேலை செய்ய தானே வந்திருக்கேன். பட் என் வேலையில நான் கவனம் செலுத்தாம என்னை சுத்தி இருக்கிறவங்க என்ன இந்த மாதிரி சொல்லிட்டாங்கன்ற விஷயத்தை புடிச்சிட்டு நான் கவலைப்பட்டுட்டு இருக்கேன்ல, அதற்காக I'm sorry. என் வேலையை நான் சரியாம செய்யாம இருந்திருந்தேன் அப்படின்னா அதற்காக I'm sorry. எனக்கு இருக்கிற தகுதியை விட என் வேலையை என் தகுதிக்கு ஏற்ற மாதிரி நான் செய்யாம, என் நாலேஜ்க்கு ஏற்ற மாதிரி நான் செய்யாம ரொம்ப கம்மியா லெத்தாஜிக்கா செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா I'm sorry, I'm sorry, I'm sorry, please forgive me. என் வேலைக்கு நான் உண்மையா இல்லாம இருந்திருக்கேன் அப்படின்னா இப்ப நான் மனசார மன்னிப்பு கேட்கிறேன். I'm sorry, please forgive me, but I thank you. இந்த வேலையால தான் இன்னைக்கு நான் உயிரோட இருக்கேன், இந்த வேலையால தான் இன்னைக்கு நான் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கேன், இந்த வேலையால தான் என் குடும்பத்தை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த வேலை கிடைக்கும் போது நான் எவ்வளவு சந்தோஷப்பட்டேன், ஆனா இன்னைக்கு நான் அந்த நன்றியை மறந்துகிட்டு இருக்கேன். பரவாயில்ல, இந்த வேலையால தான் என் வாழ்க்கை இன்னைக்கு அடுத்த நிலைக்கு உயர்ந்திருக்கு. I thank you, I thank you, I thank you. Suppose இந்த வேலையில நிறைய பேர் நான் ஹர்ட் பண்ணியிருந்தாலும் அவங்க ஹர்ட் பண்ணதுனாலதான் என் வாழ்க்கையில நான் இதை அடையணும் அப்படின்ற அடுத்த முயற்சியை நான் எடுத்திருக்கேன். ஸோ ஒருத்தவங்களோட ஹர்ட்ல கூட நான் நிறைய நல்ல விஷயங்கள் தான் கத்திருக்கேன். அதற்காக I thank you, I thank you, I thank you, I love you. என்னுடைய வேலையை நான் நேசிக்கின்றேன், என்னை வேலையை கொடுத்து என்னோட மேனேஜரை நான் நேசிக்கின்றேன், இந்த வேலை இருக்கிற இந்த என்விரான்மெண்ட்டை நான் நேசிக்கின்றேன், இந்த வேலையவே நான் வந்து ரொம்ப திருப்தியா இப்ப பண்ணிக்கிட்டு இருக்கேன். I love you. என் வேலை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என் வேலையை நான் வெறுக்கவே இல்லை. என் வேலை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என் வேலையை நான் சந்தோஷமா செய்யறேன். என் படிப்புக்கேற்ற வேலையில நான் இருக்கேன். படிப்புக்கேற்ற வேலையில இல்ல அப்படின்னாலும் சம்பளத்துக்காக நான் நல்ல முறையில வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ என் வேலையை நான் நேசிக்கின்றேன். I love you, I love you, I love you. I'm sorry, please forgive me. I thank you, I love you. புரியுதா? எப்படிலாம் சொல்லணும்னு புரியுதா? இது அட்வான்ஸ் லெவல். நான் ஃபாஸ்டா சொல்ற மாதிரி இருக்கும். ஓகே, நீங்க வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி யோசிங்க. இப்போ உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா முதல்ல சாரி கேளுங்க. அந்த பிரச்சனை வரதுக்கு காரணம் என்ன? நீங்க என்ன மிஸ்டேக் பண்ணீங்க? நீங்க என்ன பண்ணதுனால அந்த பிரச்சனை வந்துச்சு? So I am sorry, please forgive me. ரெண்டுமே ஒண்ணுதான். I thank you. But இந்த பிரச்சனை மூலமா நான் என்ன கத்துக்கிட்டேன்? எப்படி வாழணும்னு கத்துக்கிட்டேன், எப்படி பேசணும்னு கத்துக்கிட்டேன், எப்படி பழகணும்னு கத்துக்கிட்டேன், எந்த இடத்துல அமைதியா இருக்கணும்னு கத்துக்கிட்டேன். கரெக்ட் தானே? இவ்வளவு கத்துக்கிறோம் இல்லையா ஒரு ப்ராப்ளம்ல இருந்து. ஸோ அதற்காக I thank you, I love you. இறைவன் இந்த மாதிரி சூழ்நிலையை கொடுத்து என்னை காப்பாத்துற பாரு, ஒவ்வொரு டைமும் இவ்வளவு பாடங்கள் சொல்லி தரப்பாரு, அதுக்காகவே I love you. என் வாழ்க்கையே I love you தான். என் வாழ்க்கை எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி தான் Ho'oponopono சொல்லணும். ஓகே, ஸோ எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you universe.